SAKTHI KITCHEN. இன்றைக்கி நம்ம Restaurant Style Chicken gravy செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
சக்தி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் காட்டும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலு சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு அரை கிலோ சிக்கனை உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு 10 முந்திரி பருப்பு, 5 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம், 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கிரேவிக்கு தேவையான மசாலாலாம் அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூனு மிளகாத்தூள், 1 டீஸ்பூனு கரம் மசாலா தூள், 2 டீஸ்பூனு தனியாத்தூள், 1 டீஸ்பூனு உப்பு, எண்ணெய் தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. அடுப்பு பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாகணும். பாத்திரம் சூடாயிருச்சு. 5 மிளகா வச்சுருக்க முந்திரி பருப்பு சும்மா லேசாக வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே விடலை, எண்ணெய் எதுவுமே விடாமையே லேசாக வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகா, முந்திரி பருப்பு எல்லாம் வந்து வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிக்சியில் போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு பொடி பண்ணியாச்சு. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம பண்ணலாம். அடுப்பு பற்ற வைக்கலாம். வாணலியில் 5 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகணும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போது நான் வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதக்கியாச்சு. ஒரு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. ஃப்ளேமை ஸ்லோவாக வச்சுக்கணும். அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், தனியாத்தூள் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளித்து நல்லா மசாலாலாம் கலந்து விட்டுக்கலாம். மசாலா நல்லா வதங்கணும். வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கனை எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்ச தக்காளி, முந்திரி பருப்பு, காஞ்ச மிளகா மசாலாவை ஊற்றிக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூனு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
15 நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டு வேக விடணும். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கலாம். Restaurant style chicken gravy சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஃப்ளேவருக்கு டேஸ்ட்டுக்கும் பெப்பர் தூள் மேலே தூவிக்கலாம். தூவி நல்லா கலந்து விட்டுக்கலாம். 5 மினிட்ஸ் பொறுத்து இறக்கிடலாம். சுவையான restaurant style chicken gravy ready ஆயிருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ப்ரெஸ் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you, bye.